ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான அதிசயங்கள் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறோம்.
இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல்
உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் இந்த மந்திரத்தை பதிவு பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே கண்டிப்பாக நடத்துவாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குரு பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் மிதுன ராசி அன்பர்கள். இவங்க பார்க்கவே ரொம்பவே வெகுளித்தனமாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட பொய் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக வராது. பொய் பேசவும் தெரியாத ஒரு மனிதர் அப்படின்னே சொல்லலாம். யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. ஏமாளி ஏமாளி குணம் அப்படிங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க யார் மனதையும் அவ்வளவு சீக்கிரமாக புண்படுத்தவே மாட்டாங்க. உள்ள ஒன்று வெளியே ஒன்று அப்படின்னு பேசுகிற பழக்க வழக்கங்கள் கூட இவங்க கிட்ட இருக்காது. ஆனால் கஷ்டம் அப்படின்னு வந்துட்டால் மற்றவங்களை நம்பி, அதாவது இவங்களை நம்பி மற்றவங்க எந்த ஒரு முடிவையும் எடுக்கலாம். ஏன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எல்லா விஷயத்துலையுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் பின்னோக்கி தான் இருப்பாங்களாம். மேலும் அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான சிறப்பான பலனையெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் ஒன்றாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைத்து பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தை நண்பர்களின் உதவியோடு விரிவுபடுத்துவீங்க. சந்திரனின் சஞ்சாரம் கூட உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும். சில காலமாக சிரமப்படுத்திய ஒற்றை தலைவலி நோய் இந்த காலகட்டத்தில் குணமடையும். மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல அமர்றாரு. இதனால் எதிரிகளின் காய் நகர்த்துதலுக்கு த தகுந்தவாறு நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பீங்க. தொழிலில் இருந்த போட்டிகளில் ஜெயிப்பீங்க. புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்றாவது வீட்டில் இருக்க போகிறாரு. இதனால் தொழிலுக்கு வாங்கிய கடனை அடைப்பீங்க. புத்திசாலித்தனமாக புதிய முதலீடுகளை பெருக்குவீங்க. மேலும் குரு பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால் பணி இடத்துல கவனமோடு வேலை பார்க்க வேண்டும்.
இல்லை அப்படின்னா வேலை வாய்ப்பு பறி போகக்கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்றாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் காதலியிடம் அன்பாக பேசுங்க, இல்லை என்றால் நிம்மதி இழந்து தூக்கத்தை தொலைப்பீங்க. அதே போல் சனி பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பாராத விபத்தால் காலில் காயம் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால் வாகனங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்றாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் உங்களின் இயல்பான பேச்சு எதிர்ப்பாக மாறும். புரிந்து கொள்ளாமல் உறவினர்கள் உங்களை குற்றம் சாட்டுவாங்க. மேலும் கேது பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால் மனைவி கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு செல்வார்கள். மேலும் உங்களை குறை சொல்லி பஞ்சாயத்து ஏற்பாடும் செய்வாங்க. அதனால் மனைவி இடத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பண வரவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை பலமுறை யோசித்து எடுப்பதால் பாதிப்புகளை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும். பிள்ளைகளால் பண வரவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் மன நிம்மதி சற்று குறையக்கூடும். அப்படிங்கிறனால கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. மேலும் எதிர்காலம் பற்றிய பயம் உங்களுக்கு அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்களின் பணிகளை முறியடிக்க உதவி செய்வாங்க. மேலும் வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். லாபம் குறைவாக தான் கிடைக்கும் என்பதால் மனதில் சஞ்சலம் ஏற்படும். புதிய முடிவுகள் எதுவும் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் போதிய அளவு பணம் கிடைப்பதால் சிரமம் எதுவுமே இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வழக்கமான நிலையை நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபது இருபத்தி மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஒன்பது, சந்திராஷ்டம தினங்கள் பதினேழு விடியற் காலை முதல் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மீன ராசியில் புரட்டாத்தி நான்காம் பாதம், உத்திரட்டாத்தி, ரேவதி என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் வந்து புதன், சுக்கிரன், ராகு. தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், சனி என கிரகங்கள் வலம் வருது. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரியங்கள் அனைத்திலுமே அனுகூலம் பிறக்கும். மனதிடம் அதிகரிக்கும். பயன் தரக்கூடிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. செல்வம் சேரும். வாகனம் வாங்க எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடி வரப்போகுது. பயணங்கள் மூலமாக ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. வேலைப்பளு குறையும். திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்பட போகுது. உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் செயல்களால் சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி திருப்தி அடைவீங்க.
எண்ணியபடி செயல்களெல்லாம் செய்து வெற்றியும் பெறுவீங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க போகுது. திருமண முயற்சிகள் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களுக்கு மனதில் துணிச்சல் உண்டாகும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு திட்டமிட்டபடி செயலாற்றி காரியங்கள் அனைத்திலுமே அனுகூலத்தை பெறுவீங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பது வேகம் பெறும். கல்வியில் வெற்றி பெறுவீர்கள். இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூரட்டாதி நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திறமையாக செயல்பட்டு காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பார்ப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் கூடும். மாணவர்கள் கல்வியில் சிரமப்பட்டு முன்னேற்றம் காண வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையப்போகுது. மனதைரியம் கூடும். கன்னி பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் அரசின் மூலியமாக உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகுது. எதிர்பார்த்தவைகள் அனைத்தும் நடக்குங்க. மேலும் தந்தையோடு விவாதம் வரக்கூடும். மேலும் கவனமாக இருங்க. தகப்பனார் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதைரியம் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் விலகப் போகுது. எந்த சூழ்நிலையிலும் அனுசரித்து செல்வீங்க. வீண் குழப்பம், காரிய தடை ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனம் தேவைங்க. பயணங்கள் செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் கவன தடுமாற்றம் உண்டாகக்கூடும். பணவரத்து தாமதப்படும். சொத்துக்கள் சம்பந்தமாக பிரச்சனைகள் எதுவுமே இருந்தால் அந்த விஷயங்கள் அனைத்துமே சாதகமான ஒரு முறையில் மாறும். மேலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் சீரான நிலை காணப்படும். எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகலாம். அரசாங்க தொடர்பான காரியங்களில் மெத்தமான போக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றம் உண்டாகலாம். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சொந்த பந்தங்களின் வீட்டு விசேஷங்களில் முன்னின்று நீங்கள் நடத்தி வைப்பீங்க. அதே போல் நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்களை வணங்கி வர உங்களுக்கு இப்போ வரைக்கும் இருந்துட்டு வர பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அமைப்பின்படி உங்களுக்கு என்னென்ன விதமான அதிசய நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.